ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது, இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது, இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது, அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது, அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது, அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா, அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா, அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா, அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா, அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா, இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா, அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த மாதிரி இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். கடகலக்கண கடகராசி நேயர்களே, உங்களுக்கு சனி திசையில் புதன் புத்தியா என்ற பதிவு தினந்து பதிவானது லக்கணத்தை எண்ணி வர பன்னெண்டாம் பாகமான பன்னெண்டாம் ராசியான மிதுன ராசியில் பதிவாகும். இந்த மிதுன ராசியில் உங்களுடைய புத்திநாதனாகிய புதன் பகவான் அங்கே என்னென்ன சாரம் இருக்குது, அந்த சாரத்தில் எப்படி பயணித்து எப்படி பலன் உங்களை அளிக்க போகிற அந்த பதிவாகும். இந்த பதிவானது கடகலக்கண கடகராசிக்காக தான் இந்த பதிவு பார்க்கணுமா கேட்டால் அப்படி கிடையாது. கடகலக்கணமாகிறது வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் ஒரு சனி திசையில் புதன் புத்தி நடக்குமானால் நீங்கள் லக்கண பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? சரி, ரைட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா எத்தனை கோடி திசா புத்தின்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு ஏழு கோடியும் எட்டு கோடியும் சனி திசைங்க. அப்போ இப்போ புத்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மூணு கூடையவன் பன்னெண்டு கோடியோட புத்தி. ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் இது எத்தனை ஆண்டுகள் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா சனி திசையானது பத்தொம்போது ஆண்டு காலம் வரை உங்கள் செயல்பாட்டில் இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ சனி திசையில் புதன் புத்தி பார்த்தீங்கன்னாக்கா இரண்டு வருடம் எட்டு மாதம் ஒம்பது நாட்கள் வரை உங்கள் செயல்பாட்டில் இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் லக்கணத்தை எண்ணி வர பன்னெண்டாம் ராசியான பன்னெண்டாம் பாவமான மிதுன ராசி இந்த நட்சத்திரம் பார்த்துடலாங்க. அப்போ என்ன நட்சத்திரம் இருக்குங்க இருக்குங்க மிருகசீரிஷம் மூணாம் மாதம் நாலாம் மாதம் இருக்கும், திருவாதிரை ஒன்று ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும், புனர்பூசம் ஒன்றாம் மாதம் ரெண்டாம் மாதம் மூணாம் மாதம் இருக்கும், மொத்தம் ஒம்பது பாதம் இருக்கும். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த மிருகசீரிஷ பா பாதத்தில் உங்களுடைய புதன் பகவான், அப்போ அந்த ஆட்சி வீடு இல்லைங்களா? அப்போ ஆட்சி பெற்று எப்படி புத்தி நடத்த போகிறான்னு பார்ப்போம். அப்போ உங்களுக்கு பா இப்போ உங்களுக்கு இந்த கடகலக்கணத்துக்கு என்னங்க, இந்த சனி திசை ஏழு எட்டு கோடி உள்ள மூணு கோடி பன்னெண்டு கோடி புத்தினாலும் ஆட்சி பெற்று அந்த விரையாதி புத்தியை நடத்துகிறார். அப்போ என்ன சாரத்தில் நடத்துகிறாரு தாங்க பாயிண்ட். ஓகேங்களா? அப்போ வந்து அஞ்சு கோடியவன் பத்து கோடியவன் சாரத்துலேருந்து பன்னெண்டாம் இடத்துல டபுளாக சம்மந்தப்பட்டு அவர் பண்ணுறார். அப்போ இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நாம் கட்டாயமாக நம்ம குழந்தைங்களோட பார்த்தீங்கன்னாக்கா வெளியூர் பயணம் பண்ண கண்டிப்பாக கண்டிப்பாக இந்த காலகட்டத்தை பண்ணுவோங்க. ஓகேங்களா? அப்போ குழந்தைங்களுக்காக ஒரு பட்டப்படிப்பு, ஓகேங்களா, அவங்களோட வாழ்க்கை ஒரு முயற்சி, அவங்களோட ஒரு ஒரு முன்னேற்றத்துக்காக நம்ம பயணித்து அதை செலவு செலவு பண்ணுவோம், விரயம் பண்ணுவோம். ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சிலர் பார்த்தீங்கன்னா தொழில் தொழிலுக்காக விரயம் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அப்போ தொ அப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அப்போ தொழில் பார்த்தீங்கன்னா விரயம் தாங்க, பார்த்து உஷாராக சோதனை போடணும். அப்போ வெளியூர் வெளியூர் மாவட்டத்து மாவட்டம் ஏறி விட்டு ஏறி போய் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு சிறப்பு அம்சம் கொடுக்குங்க. ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் சிலர் பார்த்தீங்கன்னாக்கா திருமணத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி தசாபத்தி வந்ததுனாக்கா அப்போ என்ன பண்ணுங்க, அப்போ திருமணத்துக்கு அப்புறம் வந்ததுனாக்கா பெருசாக ஒரு பாதிப்பு இல்லைங்க. அப்போ திருமணத்துக்கு அப்புறம் வரும் வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா நாம் மனைவி மக்களை விட்டுட்டு நம்ம ஊர் விட்டு ஊர் போய் பண்ணும்போது பார்த்தா தியாகம் பண்ணி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம சிறப்பை கொடுக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அதான் அரசியல் சம்மந்தப்பட்டது, கலைத்துறை சம்மந்தப்பட்டது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நாம் உள்ளூரில் பண்ண முடியாதுங்க. அனைத்தும் தொழிலாக பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா அது முன்னே விரயத்தை தான் கொடுக்கும், வருமானத்துக்கு மேலே செலவை தான் கொடுக்கும், சரியாக உழைப்புக்கு தகுந்த ஊதியம் கொடுக்காது. அப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்ம ஊர் விட்டு ஊர் போயிடணும். அப்போ அங்கே போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம என்ன நம்ம எப்படி ஒழுங்காக இருக்கணும், அந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீண் படுக்கறை சுகத்துக்கு அடிமையாக இருக்கக்கூடாது. ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணுவோங்க, விரும்பிய வாழ்க்கை நம்ம போகிற பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு ஜாயிண்ட் ஆகும். அதுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஏற்கனவே நம்ம ஒப்பில் இருப்போம். அப்போ நம்ம அது அதுக்கு படுக்கறைக்கு செலவு பண்ணி நம்ம வந்து அது ஒன்று விரயத்தை பண்ணிட்டு வருவோம். ஓகேங்களா? அப்போ வீண் தெண்டை செலவு. ஓகேங்களா? அப்போ அங்கே தேவையில்லாத உணவு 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 பழக்க வழக்கங்கள், அது மூலியமாக நம்ம உடம்பு கெடுறது, இந்த மாதிரிலாம் நம்மளுக்கு பாயிண்ட் அப் கொடுக்குங்க. அதெல்லாம் பார்த்து உஷாராக சோதனமாக இருப்பது நல்லதுங்க. ஓகேங்களா? அப்போ மனைவி சொத்து விரயம், அப்போ பூர்வீக சொத்து விரயம். ஓகேங்களா? அப்போ இதெல்லாம் வரும் வருமானு கேட்டால் கட்டாயம் வருங்க. அப்போ அந்த இடத்துல பூர்வீகத்தில் இருந்தோம்னா கொஞ்சம் நம்ம கொஞ்சம் வெளியில் வந்து நவுந்து வந்துடுங்க. ஓகேங்களா? அப்போ இல்லைன்னா என்ன பண்ணுவோம், பிரச்சனையாகி மேலும் கடன் கடைக்காரனாகி எல்லாம் இழக்க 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 வேண்டியதாக போயிடும். ஓகேங்களா? அப்போ இந்த நம்ம காலகட்டங்களில் நம்ம உஷார் சூதனமாக இருப்பது நல்லதுங்க. சின்ன எவ்வளோ சொல்லிட்டு போனாங்க. அடுத்த சாரத்தை போகலாம். அடுத்து திருவாதிரை சாரத்தில் உங்களோட உங்களோட பன்னெண்டு கூடையவன் புதன் ஆட்சி பெற்று புத்தி நடத்தால் என்ன பலன் பலன் பேர் பார்ப்போம். அப்போ அதாவது என்ன சம்மந்தப்படுதுங்க, பன்னெண்டாம் பாவம் டபுளாக சம்மந்தப்பட்டு ராகு சம்மந்தப்படுறாரு. அப்போ இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு நீண்ட தூர பயணங்க, ஓகேங்களா? அப்போ பயணம் தான் நம்ம வாழ்க்கையாக இருக்கும். அப்போ வந்து அலைச்சல், ஓகேங்களா? அப்போ இனம் விட்டு இனம் போகிறது, இந்த மாதிரி இது மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆன்லைன் பிஸ்னஸ்ஸு, அது கம்ப்யூட்டர் தொடர் தொடர்பு, ஷேர் மார்க்கெட்டு, சீட்டாட்டம், சூதாட்டம், ஓகேங்களா? மூளை நல்லா யூஸ் பண்ணி பண்ணுறது, கிரிமினல் வேலை பார்க்குறது, இந்த மாதிரி க கரெக்டாக அது லா லாயராக இருந்தாலும் கிரிமினல் லாயராக பா வேலை பார்க்கலாம், லாயராக இல்லை கிரிமினல் லாயர் அளவுக்கு இந்த மாதிரி இந்த நேரத்தில் மூளை வேலை செய்யும், ஓகேங்களா? அத்தனையும் பார்த்தீங்கன்னாக்கா விரயம், அதாவது பார்த்தீங்கன்னா தெரியாத பண்ணுறது, திருட்டுத்தனமாக பண்ணுறது, இது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இது எல்லா வித் வித்தையும் இந்த நேரத்தில் காட்டுங்க, ஓகேங்களா? அப்போ அத்தனையும் விரயமாக தான் நடக்குமே தவிர நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இனம் விட்டு இனம் பழக்க வழக்கங்கள் அதிகம் ஆகுங்க. அப்போ அது மூலியம் விரயமாக விரயமாகும். அப்போ இந்த காலகட்டத்தில் ஒரு மந்திரம் கற்றுக்கிறேன், பின்னி சூனி கற்றுக்கிறேன், அப்போ அதுக்கு கொண்ட விரயம், அது ஊர் டூர் போய் தங்குறது பிடிக்கிறது, இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும், ஓகேங்களா? அப்போ இதெல்லாம் பார்த்து நம்ம உஷாராக சூதனமாக இருப்பது நல்லதுங்க, ஓகேங்களா? இந்த காலகட்டங்களில் ஒரு நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, காது தொண்டை த கழுத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனை வருங்க. பார்த்து சூதனமாக இருக்கணும். சின்ன எவ்வளோ சொல்லாங்க. அடுத்த சா அடுத்த சாதம் அடுத்து என்ன புனர்பூச சாதம் இருக்குதுங்களா? இப்போ புனர்பூச சாதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அவர் பயணிச்சாருன்னா அப்போ பன்னெண்டா பாவம் சம்மந்தப்ப டபுளாக சம்மந்தப்பட்டு அப்போ பன்னெண்டா பாவம் யார் உனக்கு பயணிக்கிறாரு? ஆறு கோடி ஒம்பது கோடி மேலே பயணிக்கிறார், ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய அதாவது இந்த மாதிரி கொடுத்துரு வாங்குறதுல பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கொஞ்சம் விரைய வருங்க. கடன் வாங்குவோம், கடன் திருப்பி கொடுக்க முடியாது. அப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தா தந்தையாருக்கு விரயம் பண்ணுவோம், தந்தையாருக்கு செலவு பண்ணுவோம், இல்லை தூரத்து பயணம் கடன் வாங்கி போயிட்டு வருவோம், இல்லைன்னா ஒரு அடிமை வேலைக்கு போயிட்டு வருவோம். அப்போ தூரத்து பயணத்தில் ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருப்போம், ஓகேங்களா? இல்லை நம்மளோட நோ நோவு போட்டிருப்போம், இல்லை குடும்பத்தில் யாரோ வியா யாருக்கும் வியாதி நோ நோ நொடி உடம்பு நலக்கம் இருக்கும், அவங்கள கூப்பிட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு வைத்தியம் தேடிட்டு அது மருத்துவம் தேடிட்டு ஊர் டு ஊர் மருத்துவம் தொ தொலைவிட்டு இருப்போம், ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி தொலைவும் போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு உண்டான செலவினமும் பிரச்சனைகளும் வர வர வரது கொஞ்சம் நீ நீட்டிச்சிட்டே வர மாதிரி இருக்கும். அப்போ அது ஒன்று இடமாற்றங்கள் முயற்சிகள் நடக்க நடந்துகிட்டு இருக்கும், ஓகேங்களா? இதை பயணிச்சு பாரு, சிறப்புடன் வாழ்வுங்க.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்க சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புறேன். நீங்க கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்க ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க.
நேர்முகமாக பார்க்குறாங்க, ஆன்லைன் மூலியமாக பார்க்குறாங்க. நீங்கள் யார் என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரச்சனை பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்கள் இதில் பார்த்து நீங்கள் அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்கள் வந்து சிறப்பான பலன் நீங்கள் அடையலாங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.